Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதெல்லாம் வந்து பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி, எட்டாவது மாதத்துடைய கடைசி நாள் நாளை நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. சாதாரணமாக வரக்கூடிய நாளில் பிரதோஷம் வந்தாவே சிறப்பு. இதில் சனிக்கிழமை வருதுன்னா அப்போ எப்பேற்பட்ட சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளைய சனிக்கிழமை சனி மகா பிரதோஷங்க. இந்த சனி மகா பிரதோஷத்துடைய சிறப்பு ஆல்ரெடி நிறைய கண்டென்ட்டில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல்லே செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோக்கு மேலேயே சர்ச் பண்ணி பாருங்கள், சனி பிரதோஷன்ட்டு கண்டிப்பாக இருக்கும். சனி பிரதோஷத்தில் முக்கியத்துவம் தெரிஞ்சு சனி பிரதோஷ வழிபாடு செய்யறது ரொம்ப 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 அவசியம். சனி பிரதோஷம் தலையெழுத்து மாற்றக்கூடிய பிரதோஷம். அதனால் அந்த பிரதோஷத்தை சாதாரணமாக நாம் மிஸ் பண்ணக்கூடாது. சனி பிரதோஷத்தில் சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். அதை விட கோவிலுக்கு போகிறது ரொம்ப முக்கியம். சனி பிரதோஷம் ஒரு பயங்கரமான பிரதோஷமாக கருதப்படுது. நாளைய சனிக்கிழமை சிறப்பே இதுதான். நாளைய இந்த சிறப்பான நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்கள் கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு ஒரு மாதிரியாக மனசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படப்படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நாளை நாள் இந்த மாதிரி படப்படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நாளை நாள் சாதகமாக இருக்காது. எப்பயுமே நம்ம மனசு அலப்பாயும் போது நாம் எடுக்கக்கூடிய முடிவு தவறுதலாக இருக்கும். டக்குன்னு நாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப பயங்கரமான ரிஸ்கில் போய் மாட்டிக்குவோம். அதனால் நாளை நாள் முடிவு எடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நாளை நாள் உங்களுக்கு ஒரு குழப்பமான நாள் என்று கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் நாளை நாள் என்ன நடந்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் நாளை நாள் அனுசரித்து செல்லணும். அனுசரித்து செல்லாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு ஆபத்தில் போய் முடியும். நாளை நாள் அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். அப்புறம் நிறைய உங்களுக்கு தாமதம் ஏற்படும். புதுமையான விஷயங்கள் எதையும் செய்ய வேண்டாம். நாளை நாளே உங்களுக்கான நாள் கிடையாது. நாளைய சனிக்கிழமை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கிரக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால நாளை ஒரு நாள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்புறம் மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகளை வைத்துக்க வேண்டாம். நாளை நாள் அமைதியாக இருக்கிறது நல்லது. சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. நாளை ஒரு நாள் இதை உச்சரித்து உச்சரித்து அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். அதனால் நாளை நாள் செலவுகள் பண்ணும்போது கூட நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அது தேவையான செலவா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அப்புறம் உயர் அதிகாரிகளிடத்துல நாளை நாள் வேலையிலலாம் கோவப்படக்கூடாது. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு பாதிப்பு தான் வரும். அதனால் நாளை ஒரு நாள் அவங்கள அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அப்புறம் எதிர்பாராத சில செலவுகள் நாளை நாள் ஏற்படும். அந்த செலவுகளால் குழப்பம் ஏற்படும். அதனால் குழப்பம் ஏற்படாமல் இருக்க செலவுகளை கட்டுப்படுத்திக்குங்க. அப்புறம் மறைமுகமான சில தடைகள் மூலம் எண்ணி பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படும். ஸோ அந்த மறைமுகமான சில தடைகள் வந்து என்னங்கிறதெல்லாம் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் நாளை நாள் ஓய்வு நிறைந்த ஒரு எச்சரிக்கையான நாள் என்று தான் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெளிர் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தாமதம் ஏற்படும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இன்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீது இருக்கக்கூடிய இடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மனை சார்ந்த செயல்பாடுகளை சற்று கவனம் வேண்டும். பணி செய்யக்கூடிய இடத்துல பொறுப்புகள் குறையும். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லணும். விவசாய பணிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மனதில் உத்வேகத்தை ஏற்படுத்தும். வியாபார நிமித்தமான பயணம் மேம்படும். முதலீடு சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல் பண்ணும். அனுகூலம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மனதில் புதுவிதமான எண்ணம் தோன்றும். அரசு சார்ந்த செயல்பாடுகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். அக்கம் பக்க வீட்டாருடைய ஆதரவு பெருகும். பாகப்பிரிவினை தொடர்பான பிரச்சனை குறையும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. உத்தியோகத்தில் இருந்த அந்த பொறுப்புகள் குறையும். சந்தோஷம் நிறைந்த நாளாக அமையுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். உழைப்புக்குண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீங்க. முக்கியமான பொருட்களில் கவனத்தோடு இருக்கணும். பொறுமை வேண்டிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்கணுங்க. அடுத்தது கடகராசி. சமூக பணிகளில் அலைச்சல் உண்டாகும். புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படணும். தம்பதிக்குள் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார பணிகளை கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து செல்லும். உடனிருப்பவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். எதிர்கால குறித்த ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். திறமை வெளிப்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். கல்வியில் சற்று கவனத்தோடு இருக்கணும். நெருக்கமானவர்கள் மூலம் சேமிப்பு குறையும். சமூக பணிகள் இருப்பவர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வழக்குகளை எதிர்பார்த்து தீர்ப்பு கிடைக்கும். திடீர் பயணங்கள் மாற்றம் ஏற்படும். நன்மை நிறைந்த ஒரு நாள் என்று நாளை நாள் சொல்லலாங்க. அடுத்தது கன்னிராசி. வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபம் மேம்படும். தாய்மாமன் வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். சமூக பணிகளை பொறுப்பு மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உடன்பிறந்தவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். நாளை நாள் வரவு மேம்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். கால்நடை சார்ந்த பணிகள் ஆதாயம் உண்டாகும். வாகன மாற்ற முயற்சிகள் கைகூடும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். குடும்ப பெரியவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார பணிகளாக இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். செலவு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். அரசு சார்ந்த படைகளை சற்று பொறுமையோடு செயல்படணும். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணம் உங்களுக்கு சிந்தனை மேம்படும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிக்க முடியும். தாய் பற்றிய சிந்தனை மேம்படும். இணைய சார்ந்த துறைகளை முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். நாளை நாள் கவனம் வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. நண்பர்கள் வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். திறமைக்குண்டான பாராட்டு கிடைக்கும். பேச்சுக்களை பொறுமை வேண்டும். பொன் பொருட்களில் கவனம் செலுத்தணும். புதிய செயல்களில் ஆர்வம் ஏற்படும். கடன் நெருக்கடி குறையும். சுபகாரிய எண்ணம் சாதகமாக அமையும். நெருக்கமானவர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சிந்தனை நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பயணங்கள் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். பணிமாற்றம் தொடர்பான சிந்தனை மேம்படும். சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டுக்கள் பெறுவீங்க. புதிய முடிவுகளில் கவனம் இருக்கணும். நாளை நாள் ஒரு நாள் சாந்த நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். உடனிருப்புகள் பற்றிய புரிதல் உண்டாகும். கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ச்சி அடையலாம். முயற்சிக்குண்டான ஊதியம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளை மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நாளை நாள் முன்னேற்றம் நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த சனி பிரதோஷத்தை முன்னிட்டு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான தினசரி ராசி பலனோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி.